Hi மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் கார சட்னி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எவ்வளோ தான் பார்த்து பார்த்து அரைச்சாலும் அந்த கடையில் உள்ள டேஸ்ட் வராது. இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அது வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வத்தல் ரொம்பவே உரைப்பாக இருக்கும், அதனால நான் 3 வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் கம்மியாக இருந்த வத்தல் அப்படின்னா ஒரு 4-5 வத்தல் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். உங்களோட காஷ்மீரி ரெட் சில்லி இந்த வத்தலாகவே இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இது கூட ஆட் பண்ணி இந்த அளவுக்கு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் பதத்துக்கு ரெடி பண்ணி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக இது கூட ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இது கூடவே கொஞ்சமாக கடுகு, அது கூடவே கொஞ்சம் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கோங்க. இது வாசனையை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே காஞ்ச வத்தல் வந்து 2 ஆட் பண்ணி தாளிப்பு பொருட்கள் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா, அந்த வத்தல் வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் மெதுவாக இது மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஏன்னா இந்த வெங்காயத்தை எதுவுமே நம்ம வதக்கவே இல்லை ஃபஸ்ட்டு. அதனால் பொறுமையாக ஃப்ளேமை சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, இதையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிடுங்க. தக்காளி நம்ம வதக்காமல் போட்டதுனால இதையும் நம்ம நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த எண்ணெய் கூடயே நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த தக்காளி வந்து சீக்கிரமாக வேகும். இது மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை வந்து சிம்லேயே வச்சுருங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 4-5 நிமிஷம் போல் சிம்லேயே வச்சுருங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகும். என்ன நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோ போட்டோடனே நோட்டிஃபிகேஷன் வந்து வரமாட்டேங்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் கண்டிப்பாக பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்ம தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாம். அந்த பெரிய டம்ளரில் நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கடைகள்லாம் இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து இதுக்கு அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொன்னல, அது வந்து இந்த தோசை மாவு தான். இந்த தோசை மாவை இது மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம்.
இந்த தோசை மாவு வந்து சட்னிக்கு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டையும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம கொதிக்க வச்சிருந்த சட்னி வந்து நல்லா கொதிச்சு வருது. இப்போ இது கூடவே நம்ம அந்த தோசை மாவை வந்து பொறுமையாக ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து இந்த டைமில் சிம் பண்ணிடுங்க. இந்த தோசை மாவு வந்து டக்குன்னு கட்டி ஆகும். அதனால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க, கட்டி ஆகாத அளவுக்கு. இப்போ இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுறலாம். அந்த மாவு அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சட்னி வந்து தலை தலைன்னு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லியில கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இது மேலே போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நான் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ரோட்டுக்கடை கார சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற, லைக் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.